வணக்கம் நண்பர்களே. இயற்கை உண்மையின் அறிவிலிருந்து வெளிப்பட்ட ஒரு சிறு இயக்கம்தான் இந்த விஞ்ஞான போகங்களும் அதன் இடைவிடாத இயங்கு சக்தியும். இந்த பதிவு பார்த்திங்கன்னா, அதாவது நம்ம இப்போ அட் ப்ரெசன்ட் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த உலகம் வந்து 2000 வருஷத்துக்கு 3000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த உலகம் மாதிரி கிடையாது. ஏன்னா முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா இது வந்து விஞ்ஞான போகங்களால் வந்து நிறைந்த உலகம் இது. நம்மளுடைய அறிவுக்கெல்லாம் சிறிதும் கற்பனைக்கெல்லாம் அப்பாற்பட்ட இயக்கங்கள்லாம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அட் ப்ரெசண்ட்டு எல்லாமே நான் சொல்கிறது எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸு, டெக்னாலஜி, AI என்னென்ன இருக்கோ, அறிவியல் சம்மந்தமாக என்னென்ன இருக்கோ அது எல்லாமே இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது இப்போ அட் ப்ரெசன்ட். இதெல்லாம் முன்ன முன்ன கிடையாது. இப்போ இந்த 200 வருஷத்தில் ஏற்பட்ட வளர்ச்சி வச்சுக்கோங்களேன். இப்போ இது எல்லாமே எங்கேருந்து வந்தது? இது எல்லாமே கேட்டால் எல்லாம் மனுஷங்க தான் கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது அப்படி கிடையாது, அது தப்பு. அது சகல கோடி இயக்கமும் இப்போ பார்க்குற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இயற்கை உண்மை அப்படின்னு சொல்லப்படுற ஒரு அந்த அனாதி பேராற்றல், அந்த சிவம்னு சொல்கிறாங்கல்ல, அந்த அனாதி பேராற்றல்லேருந்து வெளிப்பட்டது தான் இது எல்லாமே. அதனால தான் பார்த்தீங்கன்னா இயற்கை உண்மையின் அறிவிலிருந்து வெளிப்பட்ட ஒரு சிறு இயக்கம் தான் சொல்லியிருக்கேன். இப்போ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த இயற்கை உண்மையினுடைய அறிவிலிருந்து வெளிப்பட்ட ஒரு சின்ன இதுதான் இது. இது எல்லாமே ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு அதோடைய அறிவிலிருந்து வந்த ஒரு துகள் மாதிரி ஒரு சின்ன இது, அவ்வளோதான். அதுலேயே நம்ம இவ்வளோ பெருசாக இவ்வளோத்தையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லாமே ட்ரெயின், ஃப்ளைட்டு, அதனுடைய இன்ஜினியரிங், அதனோட டெக்னாலஜி, பைக்கு, காரு, வேறு என்னென்ன இருக்கோ எல்லாமே நீங்கள் பார்க்கக்கூடிய சகல கோடி கண்களாலையும் ஐம்புலன்களால் நுகரக்கூடிய சகல கோடி விஞ்ஞான விஷயங்கள், அறிவியல் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த அறிவிலிருந்து தான் வெளிப்பட்டு வந்ததை தவிர்த்து மனிதனால் ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. ஏன்னா மனிதன்றவன் ஒருத்தன் கிடையாது. மனிதனுடைய தேகத்திற்குள் வாழுகின்ற ஆத்மாக்கள் நம்மெல்லாம். இப்போ இந்த தேகம் நமக்கு வந்து ஏதோ ஒரு காரணத்தினால விபத்து, அஜாக்கிரதை, வியாதி, வயோதிகம், ஏதோ ஒரு காரணத்தில் நம்ம இந்த உடலை வந்து இழக்கும்போது இந்த ஆத்மா வந்து வேறொரு தேகத்தை வந்து புகுது. அதாவது முக்தின்ற ஒரு நிலை அடைகிற வரைக்கும் இந்த ஆத்மாக்கள், ஆன்மாக்கள் வந்து ஒவ்வொரு தேகமாக எடுத்துக்கொண்டு போயிட்டே இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து மனித தேகம் தான் கிடைக்கும்னு நிச்சயத்தன்மை கிடையாது. இதை நான் சொல்லலை, திருவருட்பாலையும் இருக்க வள்ளலார் அவர்களும் அதான் சொல்லியிருக்காரு, எல்லாருமே அதான் சொல்லியிருக்காங்க. மானுட தேகம்ன்றது அது வந்து மிக மிக அரிது. அது வந்து எடுக்கிறது வந்து மிக மிக அரிது. ஏன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா அறிவு விளக்கம் வந்து விசேஷமாக விளங்குறதுனால இந்த தேகத்துக்கு வந்து அப்படியாப்பட்ட ஒரு மதிப்பு இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேகம் வந்து அனாவசியமாக பார்த்திங்கன்னா எல்லா ஆன்மாக்களுக்கும் வந்து கொடுக்க முடியாது, எல்லா ஆத்மாக்களால் எடுக்கவும் முடியாது இந்த தேகத்தை மட்டும், மனித தேகத்தை மட்டும். அப்படி எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா அதான் அந்த ஔவையார் பாடல் வரும் பார்த்தீங்கன்னா, கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது. அப்படி பிறந்தாலும் அதுக்கப்புறமா அதுக்குரிய ஞானத்தோடு பிறக்கிறது அரிது. இப்படிலாம் நிறைய இருக்குது. சில பிறவிகள்லாம் பார்த்தீங்கன்னா அல்பாயுசிலே போகிற பிறவிகள் இல்லாமல் இருக்குது. சின்ன ஆயில் அற்ப ஆயிலில் வந்து செத்து போகிறவங்க இல்லாமல் இருக்காங்க. மனித பிறவி முழுமையடையாதவங்க இருக்காங்க. மனித பிறவி எடுத்து தேவையில்லாத வேலைகளை செஞ்சு செத்து போனவங்கலாம் இருக்காங்க. இப்படிலாம் நிறைய இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மனிதர்களால் வந்து இந்த இயக்கம் நடந்தது, இந்த மனிதர்களால் தான் இவ்வளோ விஷயம் நடந்ததான்னு கேட்டால் அப்படி கிடையவே கிடையாது. மனித தேகத்தில் வந்து கடவுளுடைய அருள் வந்து காரியப்படுது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஆன்மாவினுடைய அறிவில் வந்து அந்த இயற்கை உண்மையினுடைய அறிவு வந்து கலக்குது. அதனால தான் வந்து இந்த இயக்கங்கள், அதாவது பார்த்திங்கன்னா இன்னும் சொல்ல போனால் ஜீவனில் தான் கலக்குது. சரியாக சொல்லணும்னா ஆன்மாவோட ஜீவனில் தான் வந்து அந்த கடவுளுடைய அறிவு வந்து கலக்குது. அதனால தான் வந்து இப்பேற்பட்ட அறிவு சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ அதுலேருந்து அதை இயக்க வைக்கிறதுக்கான சக்திகள் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி, மாயாசக்தி, ஆதிசக்தி, சிற்சக்தி, பராசக்தி இப்படின்னு பலவிதமான சூக்கும சக்திகளும் எல்லாமே இயங்கிக்கிட்டு இருக்கு. நம்ம மனிதர்களுக்கும் விஞ்ஞானத்துக்கும் தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ தூளமாக இருக்கோ அவ்வளோதான் தெரியும். தூளன்னா ஒரு அணு கூட ஒரு தூளன்னு கூட சொல்லலாம் நீங்கள். ஆக இவ்வளோதான் இவங்க வந்து கண்டுபிடிச்சிருக்கிறது, அவ்வளோதான். பிரபஞ்சத்தில் சூக்குமமான விஷயங்கள் வந்து எவ்வளவோ இருக்குது. இந்த இப்போ அண்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மிதந்துக்கிட்டு இருக்கு வெளியில். புவியீர்ப்பு சக்தி இது இல்லாத எல்லாமே வந்து மிதந்துக்கிட்டு தான் இருக்குது ஃபுல்லாகவே. எல்லாமே ஃப்ளோட்டிங்காக தான் இருக்குது ஃபுல்லாகவே. இப்போ இதெல்லாம் எப்படி நடக்குது, இது எப்படி ஃப்ளோட் ஆகுது? அப்போ சூக்கும சக்திகள் வந்து தூளத்தை விட சூக்கும சக்திகள் வந்து நிறையவே இருக்குது. அதனால் மனிதர்கள் வந்து எப்படின்னா ஆணவத்தை வந்து விட்டுட்டு, அகங்காரத்தை விட்டுட்டு, தனக்கு மேலே ஒரு தலைவன் இருக்கிறான், அவனால தான் சகல கோடி இயக்கமும் நடந்துக்கிட்டு இருக்கு, நம்ம வந்து அதுக்கு ஒரு கருவியாக இருக்கோன்றதை மட்டும் உணர்ந்தால் போதும். உடம்புல கொடுக்கப்பட்ட 96 தத்துவம், 96 கருவிகள், அகக்கருவி, புறக்கருவி, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கடவுளால் கொடுக்கப்பட்டது தான். இது எல்லாமே நமக்கு. அது இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. ஒன்றும் இல்லை, நம்மளுடைய மெமரி சிஸ்டத்தை மட்டும் ஜஸ்ட் அப்படியே டெலீட் பண்ணிட்டோம்னா வேலை முடிஞ்சு போச்சு, நமக்கு எதுவுமே இல்லை, அவ்வளோதான். மெமரி சிஸ்டம் போயிடுச்சுன்னா ஒன்றும் கிடையாது, அதுக்கப்புறம் அவ்வளோதான், நம்ம வாழ்க்கை ஜீரோ, அவ்வளோதான். மெமரி சிஸ்டம்னால தான் அந்த மெமரியில் இருக்கக்கூடிய பதிவுகளை வச்சு தான் நம்ம வந்து இயங்கிக்கிட்டு இருக்கோம். அந்த பதிவு டோட்டல் கொலாப்ஸ் ஆகி போச்சுன்னா நம்ம வந்து மென்டல் ஆகிடுவோம், அவ்வளோதான். ஸோ நன்றி அன்பர்களே.